வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெட் கேப்ஸில் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறேங்க. எவ்வளோ கேப்ஸில் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு 2 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கேப்சூல் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து கொடுக்க போகிறோம். இந்த ரெட் கேப்சூல் வந்து சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதா மருத்துவத்திலும் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுவதற்காகவும் சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துவதற்காகவும் இது சித்த மருத்துவத்தில் திகழ்ந்து விளங்குதுங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நொடி பொழுதுல விந்து வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே விரப்புத்தன்மை தாக்கு பிடிக்கல அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதிகப்படியான சுய இன்பத்தினால வந்து பிறப்புறுப்பு சுருங்க ஆரம்பிக்குது, தடிமன் வந்து நெளிஞ்சு போக ஆரம்பிக்குது, உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, நானும் மருந்து மாத்திரைகள் எடுத்து பார்த்துட்டேன், ஒன்றும் குணமடைஞ்சதாகவே இல்லை அப்படின்றவங்க தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி அதுக்கான மூலிகை மருந்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டைமிங்கும் நல்ல ஒரு எழுச்சியும் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது இயற்கை முறையில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடுவதற்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாம், விந்து வந்து முந்தாமல் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் என்னால் வந்து அனுப்பி தர முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் கேப்சூல் வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடலாம், விந்து சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடவே முடியல, 2 நிமிஷம் இல்லை 1 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுலேயே ஈடுபட முடியலன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்கன்னா போதும். 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விந்து வெளியேறாமல் உடலுறவுல வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லாமல் இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் டோட்டலாக வந்து நரம்பு தளர்ச்சி மாதிரி ஆகிட்டு, அதுக்கப்புறம் வந்து நரம்பு வீக் ஆகிட்டு பெண் உறுப்புக்குள்ளே ஆண் உறுப்பு போகிறதுக்கு முன்னாடியே வந்து வெளியவே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து வெளியவே வெளியேறிடுது. அதுக்கப்புறம் ஆண் உறுப்பு வந்து விரப்பத்தன்மைன்றது சுத்தமாக இல்லை, கடுவு அளவு கூட இல்லை, கொஞ்சம் கூட என்னால் வந்து என் மனைவி பக்கமே போக முடியல, அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறன்ற நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விந்து வெளியேறாமல் நீங்கள் உடலுறவுல என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகப்படியான சுயன்பம் ஈடுபடுறதுனால பிறப்புறுப்பு வந்து இருக்கிற சைஸை விட சின்னதாக ஆரம்பிக்கும், அதாவது நெளிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து உள்ள உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும், இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். சரி வர விருப்பத்தன்மை வராது. விருப்பத்தன்மை வந்தாலுமே நம்மளால் வந்து உடலுறவில் ஈடுபட முடியாது. அந்த அளவுக்குலாம் வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுடைய பிறப்புறுப்பை வந்து நல்லா செவ்வாய்ப்பழத்தை விட மிகப்பெரியதாக மாற்ற முடியும். ஒரே வாரத்தில் அந்த இழந்த ஆண்மையை வந்து மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்ததுன்னு சொல்லலாம். இதில் 248 வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் சேர்க்கப்பட்டு உள்ளதுங்க. அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் சின்ன வயசுலலாம் நல்ல ஒரு விரப்பத்தன்மை இருந்தது, நீண்ட நேரம் நான் உடல் உறவில் ஈடுபட்டேன் சார், மணிக்கணக்கில் பண்ணுவேன். இப்போ வந்து எனக்கு 45 வயசு ஆகுது, 55 வயசு ஆகுது, இல்லை 35 வயசு ஆகுது, 65 வயசு ஆகுது, ஆனால் சரி வர விருப்பத்தன்மை இல்லை சார். விருப்பத்தன்மை இருந்தாலுமே என்னால் வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவில் ஈடுபட பட முடியல சார். இதுக்கெல்லாம் காரணம் இந்த பிபி வந்ததுனாலையும் சுகர் வந்ததுனாலே தான் சார். அதுக்கப்புறம் தான் என்னால் வந்து என்ஜாய் பண்ண முடியல. நானும் எதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன் சார், ஆனால் கொஞ்சம் கூட என்னால் என்ஜாய்மெண்ட்டுன்றது இல்லை, லைஃபே வேஸ்ட் ஆகிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் எது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, வேறு எந்த கட்டப்பழக்கமும் பழக்கமும் கிடையாது, ஆனாலுமே எனக்கு வந்து சரிவர விருப்பத்தன்மைன்றது கிடையாது. விருப்பத்தன்மை வந்தாலும் வளவளன்னு இருக்குது, அந்த பெண்ணுறுப்புக்குள்ளே ஆணுறுப்பு போகிற அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த்தாக இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெட் மூலிகை மருந்து பாருங்கள் எவ்வளோ குமிச்சு வச்சுருக்கோம். இது வந்து எல்லாமே உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். 2 நாளைக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி பயனடைங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். சாப்பிட்ற அது இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க, மறந்துடாதீங்க. மற்ற மூலிகை மருந்தெல்லாம் வந்து 48 நாள் சாப்பிட்ணும், 90 நாள் சாப்பிட்ணும், இல்லை ஒரு மாதம் சாப்பிட்ணும், 15 நாள் சாப்பிட்ணும், 20 நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து நல்லா ரிசல்ட் இருக்கும், அது இருக்கும் இது இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரிலேயே வந்து நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் அனுப்பி தருவேன். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய விஷயம், மற்ற இடத்துல வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அது ரிசல்ட் இருக்குமானா கேள்விக்குறி தான். உங்களுடைய பணம் வந்து கொடுத்த காசுக்கு ஒர்த்தபுளாக இருக்குமானா அதுவும் கொஷின் மார்க்காக தான் இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்குகிற முதல் நாள் அந்த வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்திலே வந்து முதல் நாளே வந்து விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்ல ஒரு எழுச்சி இருக்கும், நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் முதல் நாளே உங்கள் மனைவி கூட என்ஜாய் பண்ணணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும் ரெண்டு பேரும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடிய முதல் நாள் விருப்பத்தன்மை வரும், டைமிங் கிடைக்கும், நல்லா ஒரு எழுச்சி இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்திங்கன்னா போதும், ரொம்ப என்ஜாய் பண்ணலாம், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவோம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் வாங்கி பயன்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த கேப்சூல் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. அப்போ தான் உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மூலிகை மருந்தை வாங்கி பலனடைய முடியும். அதனால் அதையும் மறந்துடாதீங்க. சிலர்லாம் வந்து போதைப் பொருட்கள் எடுத்திருப்பாங்க, அதாவது சரக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஞ்சா, பீன், இந்த மாதிரி போதைப் பொருட்கள் எடுக்கும் பொழுது அவர்களுக்கு சரிவர வந்து விரப்பத்தன்மைன்றதே வந்து இல்லாமல் போயிடும். அதை எடுத்து அதுக்கு அடிமையாகிட்டு இப்போ வந்து இல்லற வாழ்க்கைக்கு அதெல்லாம் விட்டுட்டு திருந்தி மனைவி கூட சந்தோஷமாக இருக்கணும்ன்ட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு சரிவர இந்த இல்லற வாழ்க்கையில் வந்து திருப்தி இல்லாமல் தான் இருக்கும். காரணம் என்னென்னா விரப்புத்தன்மைன்றது சுத்தமாக இருக்காது. விரப்புத்தன்மை இருக்குதோ இல்லையோ அவர்களுக்கு வந்து சரியான ஒரு போதிய அளவுக்கு ஆணுறுப்பு வந்து சைஸாக இருக்காது. காரணம் என்னென்னா அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி டோட்டல் நரம்பு சிஸ்டமே வீக் ஆனதுனால சரிவர ரத்த ஓட்டம் ஆணுறுப்பில் இல்லாமல் உறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும், சின்னதாக ஆரம்பிச்சிடும், சிறுத்து போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதுக்கான மூலிகை மருந்துகள் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. mooligai மருந்துகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 248 வகையான சஞ்சீவி வேர்களும் சஞ்சீவி மூலிகைகளும் சேர்த்து தயாரிக்கக்கூடியது இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை கேப்சூல், ரெட் கேப்சூல். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். சிலர்லாம் சொல்லுவாங்க கல்யாணம் ஆன புதுசில் வந்து, சார் நான் வந்து சரக்கு அடிச்சுட்டு மனைவி கிட்ட போவேன், அப்போ தான் வந்து நல்ல ஒரு விரப்புத்தன்மை இருக்கும் அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் அதை கேட்டு என்ன பண்ணுவீங்க, அதேமாதிரி போயிருப்பீங்க. கண்டிப்பாக அதேமாதிரி இருக்கும். காலப்போக்கில் அந்த சரக்குக்கு நீங்கள் அடிமையாகிட்டு கடைசியில் விரப்பத்தன்மைன்றது கொஞ்சம் கூட இல்லாமல் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணாலுமே மனைவி கிட்ட போக முடியாது. அந்த அளவுக்குலாம் ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லி நம்மக்கிட்ட அழுகுறாங்க. இதுக்கான ஒரே சொல்யூஷன் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது, மூலிகை மருந்துகள். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துகள் அத்தனையுமே நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. முழுக்க முழுக்க மூலிகைனால தயாரிக்கிறோங்க. அது மெயினாக வயதானவர்களுக்காக தயாரிக்கிறதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு எழுச்சியும் நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். வயது ஒரு தடை கிடையாது. நம்மளுடைய மூலிகை மருந்துகளை பயன்படுத்த உங்களுக்கு எத்தனை வயதாக இருந்தாலும் சரி, 75ஆக இருந்தாலும் சரி, 85ஆக இருந்தாலும் சரி, ஏன் 100 வயதுக்கு மேலே இருந்தாலுமே நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும். கெமிக்கலுக்கு பொறுத்த அளவுக்கு வயது லிமிட் இருக்குது, மூலிகை மருந்துகளுக்கு பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு லிமிட்டுமே கிடையாது. யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பலன்படுத்தி பலன் அடைய முடியும். அதனால் பயம் இல்லாமல் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கான பிரச்சனைக்கு ஏற்ப மூலிகை மருந்துகளை கொடுத்து நம்ம வந்து சரி செய்வோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும்.
அனுப்பி கொடுத்து உங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ப சொல்யூஷனும் நம்ம வந்து அளிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் பலன் அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. Thank you for watching. See you next video. I am a Dr. Renugopal, scientist. Thank you for watching. See you next video. Bye bye.